பாருங்க சார் இந்த நோட்டை ஒரு தடவை நல்லா பாருங்க சார் இந்த சந்தர்ப்பத்தை விட்டா உங்களுக்கு மறு சந்தர்ப்பம் வாய்ப்பது அரிது சார் எங்கேயோ ஒரு வாரமா கரையா முத்து உட்கார்ந்து இருந்து கைய உள்ள விட்டு நோண்டி எடுத்துட்டு வந்திருக்காங்க சார் இத வெச்சிட்டு நாங்க ரெண்டு பேரும் நல்லா வாழணுமா இத வெச்சிருந்தாலே வாழ முடியாது டேய் இந்த இத வெச்சிட்டு நீயே வாழ் கமான் டேய் லாஸ்ட் மினிட்ல ஒரு வார்த்தை சொல்றேன் முரமாமேன் நுரமாமேன் எப்பாவது வீட்டு பக்கம் வந்த இந்த மூஞ்சிய சேஞ்ச் பண்ணி அனுப்பிடுவேன் கமா எல்லாரும் வாங்க வாங்க கடா வட்டு வாங்கலா என்னடா அது ஓ முரப்பனியா கட்டிக்கிட்டு ஒனிவே வீட்டுக்குள்ள வரான்னு சொல்லிட்டு போறான் கல்யாணம் மட்டும் தானடா நடந்துச்சு ஃபர்ஸ்ட் நைட் எப்படி நடக்குன்னு பாத்துறேன் இன்ன சின்ன ஆசை சேர கடிக்கு ஆசை உத்த ஆசை அது என்ன சின்ன சின்ன ஆசை நானெல்லாம் பெருசு பெருசு பெருசா தான் ஆசைப்படுவேன் ஆ டேய் ஆடா கொன்னியா

உங்களுக்கு ஆஹா ஓஹோ கேக்குதோ இப்ப தாண்டா புரியுது என் கடையில கிழவனுக்கு ஏன் நிறைய உங்க வியாபாரம் ஆச்சு மண்ணாங்கட்டியா சென்ஸ் போங்கடா போங்கடா என்ன லக்கேஜ் விட்டு போற தூக்கிட்டு போடா ராசா இந்த சாவிய வச்சுக்கா காஞ்ச மாடலாம் தெரியுது கல்லா பெட்டிய பத்திரமா பாத்துக்க ஆத்தா சந்தைக்கு போயிட்டு இப்ப வந்துருவேன் பசி எடுத்தா ரெண்டு உண்டே வந்துருவேன் இந்த வீட்டு மருமகன்னா என்ன நம்பாம எங்க இருந்தோ வந்த குட்டி சேத்தா இது இந்த வயசுல என்ன பிளாக் பாயில் பண்ணுது இது கட்ட சாவியை கொடுத்து போறேன். இந்த கடை விலகுன மாதிரி தான் அப்பா போய் டீ போடுப்பா டேய் அப்பா அப்பா சிப்பாண்டா இந்த கராத்தே செயல ஏத்தி மிதிச்சிரவே கரெக்டா விடுப்பா பிள்ளங்க ஒரு டீ போடு ஸ்பெஷல் டீயா சாதா டீயா அத ஸ்பெஷல் டீ டீ கிளாஸ் கழுவிட்டு போட்டா ஸ்பெஷல் கழுவா போட்டா சாதா அங்க போய் போடா டீ வேணா ரெண்டு வடை கொடு டேய் ரெண்டு வடை நிறுத்து நிறுத்து நீ என்ன வதையைப்பட்டி தனித்தவல் வாசிக்கிறியா நீ என்ன நர்த்தக சொல்ற டான்ஸ் போடி நீதான் குடும்பத்துல குழப்பத்துக்கு காரணம் இப்ப இங்க என்ன திட்டத்தோட வந்திருக்கா இருப்பா அண்ணா நான் பாத்தியாடா இப்படி ஒரு குடும்பத்தை பார்த்திருக்கியா அம்மா அவர் மகன் இந்த கல்யாணத்தரனி கொண்டு நான் சொன்னேன்ல ஏது உனக்கு இந்த தவலு சொல்றேன்

ஒழுங்கா சொன்னா பாரு இதான் மிரட்டி கட்டும் இருக்குவே இருக்கு அவ இது செம்பு அத வச்சு மிரட்ட மாட்டே போ மாப்பிள்ளை நானே டேய் சொம்புலிங்க டேய் ஏன் பேர் சம்புலிங்க நீ சம்புலிங்கமா சொம்புலிங்கமா நீ எனக்கு தான் தெரியும் டேய் அந்த நிக்குது வர அந்த பொண்ணு யாரு டேய் அங்கடா பல்லு போன கிளைய கூட வர மாட்டீங்களா அது நாய் அது இல்லடா பொண்ணுக்கு பின்னாடி இருக்காது தெரியாது நீ மட்டும் உண்மையை சொல்லல சொம்போட ரகசியத்தை சொல்லிடுவேன் மரியா கேளு என்னடி சிவகாமி என்னடி சிவகாமியா இல்லைங்க உங்க பொறகால் நிக்கதே பொண்ணு அது ஆறுனு சொல்லு அவங்க நீ தூக்கி போட்டு முதிப்பாங்க அது ஆறுனு சொல்லிருங்களேன் நீங்க நினைக்கிற மாதிரி பொண்ணு அவ இல்ல குமிஞ்ச தலை நிமிராத பொண்ணு எரிக்கிற சூரியனவே அண்ணா வந்து பாக்காதவ பெத்த அகின தவிர ஆறு கூட பேச மாட்டான் எங்க ஊரு வாத்தியார் பொண்ணுக்கு எல்லா வாரத்தையும் கேட்டுட்டேன் அவங்க ஊரு வாத்தியார் பொண்ணா குமிஞ்சு தானே நிமிராதான் ஓ

இனிமே இந்த பக்கம் வந்தா காரை ஒடிச்சு கொடுவேன் பரு எடைக்கு சைக்கிள் குடுங்கண்ணே குடுங்க காய்க்கையில் கைய வச்சிட்டு கைய வெட்டி போடுவார் ராஸ்கள் அண்ணே எங்களுக்கு ஒரு சைக்கிள் குடுங்கண்ணே உங்க எல்லாருக்கும் ஒரு சைக்கிள் பத்தாதுப்பா லாரி ஏதாவது வாடகை எடுத்துட்டு போங்க எனக்கு இல்லண்ணே இவனுக்குண்ணே யாரு இந்த களவாடி பயில நம்பி சைக்கிள் குடுக்க சொல்றே நீ அண்ணே குடுங்கண்ணே திரும்பி வந்துருவாண்ணே திரும்ப நான் தானே வர்றதுக்கு இவன் எப்பவுமே திரும்புறதே கிடையாதே இத்து போல இரும்பையே எடம் ஓட்டுத்திங்கிற நாய் இத நம்பி ஆயிரத்தி ஐநூறுபா சைக்கிள் நீ குடுக்க சொல்ற ஹலோ புரிய திருந்ததுக்கு வாய்ப்பு கொடுங்க எப்படா திருந்துறது எந்த வயசுல நாயை திருந்தறது ஐயோ போலீஸ் போலீஸ் ஓடியங்கடா ஓடியங்க டேய் பம்பு பம்புடா பாத்தியா கஞ்சி முட்டை நேரத்து பம்ப் அடிச்சிட்டு போயிட்டான் பாரு போலீஸ் இது எங்க முடிச்சு பாத்து குப்பை ஏறறவன் இவனை நம்பி நீ பேசிட்டு இருக்கே அண்ணே விடுங்கனே பம்ப நான் வாங்கி கொடுத்துறேன் விடுங்கனே அது சரி இந்த நாய் கூட நீயே சுத்துற ஐயோ இது ஒரு முக்கியமான விஷயமாச்சே எப்படி கை அடிக்குறதா அது இல்லனே ஃபர்ஸ்ட் நைட் வச்சிருக்காங்க என்ன வாங்கி போறது தெரியல அட பாவி எவ்வளவு பெரிய விஷயம் இத போய் இந்த கலவாணி பையிட்ட ஐடியா கேக்குறியா இங்க பார் ஐடியா கொடுக்க நான் இருக்கறேன் இதெல்லாம் நடுரோட்ல பேச கூடாது வா

பெரிய உங்கள்கிட்ட கேக்க வந்த பாரு பின்ன என் கேட்க மூணு வயசு பையன் கேப்பியா என்னானாலும் சரி இதை நானே பாத்துக்கிறேன் போமா இன்னைக்கு உனக்கு மாத்தாண்டி செலகிழி இந்த பாரு அட்டியிலே இத போட்டுக்கும் இங்க பாரு வளையலு இத மாட்டிக்கோ இந்த பாரு செயின்

இது மட்டும் காவறீங்கன்னு தெரியட்டும் அப்புறம் பா நாளைக்கு நாளைக்கு நல்ல காலம் போருக்குது நல்ல காலம் அங்க பா அவ சொல்றத கேள் முதல்ல கேள் பாடு ஐயாவுக்கு நல்ல நேரம் கூடி வருது அதிஷ்டம் வந்துகிட்டே இருக்கு ஐயோ யாரே சொல்றா அதிஷ்டம் வர சொல்ல மாட்டேன் சொல்ல மாட்டேன் ஐயோ சொல்ல மாட்டேன் ஏய் பையன பொண்ணு தாடி இருக்கு யோ திருடுற தேவனுக்கு பொலப்பா போச்சு அங்க கைய வச்சு இங்க கைய வச்சு ஏன் வீட்டுல கை வச்சான் யா அப்படியே என்னன்னு தெரியல அத சொல்லியா

ஊர்ல உனக்கும் மரியாதை இல்ல எனக்கும் மரியாதை இல்ல அதனால உன் நிலமையை உசத்தி காட்றேன் என் முதல கெடுக்க வந்த முண்டா படக்க படக்க படங்க என்னப்பா பச்சப்புள்ளையா என்னப்பா இதா பச்சப்புள்ளே என் வாழ்க்கைய பங்கு போட வந்த கறவாணி என்னிச்சு போடா என் முகத்தை முடிக்காது முடிக்காத அண்ணா ஒரு டீ போடுங்க கடக்கார நாயக்கெல்லாம் இடையில டீக் கிடைக்காதுடா அண்ணா சந்தை போடு சீக்கிரம் போடுங்க அண்ணா புள்ளூர் காரே ஏமாறல சண்டையில போய் வெளியூர் காரன் ஏமாத்த போறான் ஆடு விக்க போறேன்னே

என்னடி அருவாள் முப்பது கிலோ ஆட்ட வெட்டு அருவா இது சொட்டு ரத்தத்து கூட கீழே விடாமல் பண்ணிடு குழம்பு வச்சிரு கால பாய வச்சிரு கறிய உப்பு கண்ட போட்டு மேல காய வச்சிரு முப்பது நாளைக்கு சாப்பிடு உடம்ப உடம்பு அதுக்கப்புறம் ரெண்டு பேருக்கு என்ன சொல்ற துணி எடுத்து ஆட்ட புடிய துணிய

இந்த ஏரியா பக்கமா வர கூடாது போடா மாமியார் சத்யா உன் தம்பி அந்த கரம் பண்ணி எனக்கு முதல்ல நடக்குடா பண்ணிட்டான் போ மாமியார் இப்ப நான் முதலுக்கு பண்ணியாகணும் ஏய் ராத்திரி பொழுது வரட்டும் அது வரைக்கும் என்னால தாங்க முடியாது முதல் பகல் வை போ தெள்ளக்கிளே போய் ரெடி ஆகியா இப்படி ஒரு சதி பண்ணிருச்சே இத நம்ம என்ன பண்றது டேய் என்னடா